ஹாய் ஹால் பிரைஸ் காட் ஆண்டுபிராதி ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள் கர்த்தராதி ஏசு கிறிஸ்து உங்களை அளவில்லாமல் ஆசிர்வதிப்பாராக இந்த நேரத்தில் கூட இன்றைக்கு ஒரு புதிய வார்த்தை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் கொடுக்கிறார் என் அன்பு பிள்ளைகளை கவனிக்கிறீங்களா யோவேல் என்ற புஸ்தகத்தில் ரெண்டு இருபத்தி ஏழு ஆண்டுவர் சொல்கிறார் என் ஜனங்கள் ஒரு பொழுதும் வெட்கப்பட்டு போவது இல்லை இன்னொரு வாட்டி சொல்லட்டுங்களா உங்களுக்கு என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று இந்த வானத்தையும் பூமியையும் சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானா இருக்கக்கூடிய என் ஆண்டவரும் ரட்சகரும் மீட்பெரும் ஆகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு நீங்க வெக்கப்பட்டு போக மாட்டீங்க என்று சொல்லுங்க அன்னைக்கு நேரத்துல நாம குறுகி போகிறோம் அன்னைக்கு நேரத்துல அவங்க வந்து மரியாதை எடுத்துருவாங்க இவங்க வந்து எதனா பயிடுவாங்க சொல்லும் ரொம்ப கலங்கி போய் நிற்கிறோம் அப்படிப்பட்ட நேரங்கள் இன்றைக்கு இந்தியிலிருந்து கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் எடுத்து போடுவாராக என் அன்பு பிள்ளைகளை கவலைப்படாதீங்க ஆண்டவர் சொல்கிறார் என் ஜனங்கள் எப்பொழுதும் ஒரு பொழுதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொன்னேன் என் அன்பு மகனை மகளே நீ வெட்கப்பட்டு போக மாட்ட நீ சீரும் சிறப்புமாக வாழ்வ சகர காரியங்களும் கர்த்தர் உனக்கு கொடுத்து இந்த உலகத்தில் உங்கள் குடும்பங்களுக்கு சொந்தங்களுக்கு ஜனங்களுக்கு மத்தியில் ஆண்டவர் உனக்கு ஒரு பெரிய காரியத்தை செய்து உயர்வான இடத்துல வைப்பார் நான் மீண்டும் சொல்றேன் நீங்க ஒருபோதும் வெட்கப்பட்டு போக மாட்டீங்க என் ஜனங்கள் ஒரு பொழுதும் வெட்கப்பட்டு போவதுன்னு சொல்லி இவ்வளோ நாள் நீங்க பட்ட எல்லா வெக்கத்துக்கு ரட்டிப்பான நன்மையை கருத்து செய்யறார் கவலைப்படாதீங்க ஜபம் பண்ணுங்க ஆண்டவர் பெரிய காரியங்கள் செய்வார் ஜபிக்கலாமா பரலோக பிதாவே என் ஆண்டவராக இயேசு கிறிசுவை சர்வ வலம் இது கொடுத்த அன்பின் வாழ்த்துக்கு உங்க நாம மகிமைப்பட்டோம் பெரிய காரியங்களை செய்வதாக ஏசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கு வைப்பதாகும் அமேல் என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்டோத்ரி என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்ரோத்ரி என் ஆத்துமாவே கர்த்தரை கத்தரை ஸ்டோத்ரி கற்று செய்த சகல உபகாரங்கள் வாழ்நாள் முழுவதும் மறவாமல் வாயாகும் நண்பு பிள்ளையை கவலைப்படாதீங்க வெட்கத்துக்கு பதிலாக ஆண்டுவர் ரற்றிப்பார் நண்பர்கள் உங்கள் வாழ்க்கையில் கொடுப்பார் எல்லா வெட்கம் போய் இல்லேருந்து புதிய நன்மைகளை கத்தரை உங்கள் வாழ்க்கையில் செய்வார் கலங்காதீங்க திகையாதீங்க ஆண்டோர் மேலும் உங்கள் பாரத்தை போட்டு உங்கள் வேலைகளை செய்ய ஆண்டு பெரிய நண்பர்களை செய்வார் மீண்டும் நம்ம நாளைக்கு சந்திக்கலாம் அதுவேக்கு தெய்வனாக கருத்துருந்து ஒரு கூட இருப்பார்